என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கியேன்னு நம்புவோம்.
நல்லா இருக்கோங்க, நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம், சூப்பராக இருக்கிறோம். நாங்கள் எப்படி இருக்கோம்? எங்களுக்கு என்ன குறை?
ஆ ஆமாம், ரைட்டு.
நல்லா இருக்கோம். ஓகேவா? இப்போ தான் இப்போ நிதின்ட்ட வேற வீடியோ என்ன எல்லாம் எப்படி இருக்கா நிதின் நிதின்னு நேற்று லைவ்லையும் கேட்டீங்க, கமெண்ட்ல எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்படி வா நீ இல்லை.
நான் இருக்கிறேன்.
அப்போது நிதின் நல்லா இருக்கான். இப்போ தான் வீடியோ கால் பேசினோம். நல்லா இருக்கான். அப்பா நான் கருத்துட்டேப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். கருக்கல சாமி நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பார்த்தே பெங்களூர் நினைப்பா, பெங்களூர் நினச்சா மழை பெய்யுது, நினச்சா வெயில் அடிக்குது, திரு திருன்னு எப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாமலே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ரைட்டு, சன்ஸ்கிரீன்லாம் வாங்கி கொடுத்துருக்கலாம், இப்போ சன்ஸ்கிரீன்லாம் நல்லா தேய்ச்சிக்கப்பான்னு உங்கள் அம்மா அட்வைஸ்லாம் சொன்னாங்க. முடியெல்லாம் தூக்கிட்டு நல்லா அப்படி இப்படிலாம் தேய்ச்சிக்கிட்டு படு அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பிள்ளை எங்க பிள்ளை சொன்ன என்னடா வயிற்றே காணோம்னு சொல்லி சொன்னோம். பிள்ளை வயிற்றை காமிச்சோன்னு மேடம் கழிச்சிட்டு என்னடா வயிறே காணோம்.
சும்மாவே அவன் ஒல்லியா இருப்பான். என்னடா ஒரு வாரத்தில் வயிறு இல்லானே.
ம் நான் முடிச்சுக்கவா?
அப்போ அவன் சொன்னான், என்னம்மா இங்கே லெமன் சாதம் அந்த சாதம்னு போடுறாங்க, அதெல்லாம்
லெமன் சாதமே அவனுக்கு பிடிக்காது. லெமன் ரைஸ்ன்னு சொல்லலை, லெமன் ரைஸ்ன்னு சொல்வீங்களா அந்த மாதிரி ஒரு ரைஸ் எல்லாம் இங்கே கொடுக்குறாங்க. அது நான் இன்னைக்கு காலையில் லெமன் ரைஸ்ன்றனால நான் சாப்பிடல. நான் கீழே கடையில் போய் டீயும் பப்ஸும் சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் மதியத்துக்கு சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருக்கு, மதியத்துக்கு சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னான்.
அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறே, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால நான் சாப்பிடாதனால வயிறு வத்திருச்சுமா, அங்கே இருக்கையில் வயிறு விழுந்துருச்சு தங்கம், வயிறு விழுந்துருச்சு தங்கம்னு சொல்லுவீங்கல்ல.
ஆஹ் இவன் சொன்னா வயிறு தொப்ப வச்சிருச்சுடா உனக்கு, என்னடா அப்படி தொப்ப வச்சிருக்கேன்? ஏன்னா வீட்லயே இருந்தான் எங்கிட்டுமே போகாம. அப்போ காலேஜ் ஸ்கூல் முடிச்சதோட அப்படி சொல்லும் போது இன்னைக்கு வச்சு வாங்கி தொப்ப தொப்பன்னு சொன்னீங்களே, என் வயித்தை பாருங்க வயிறே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி காமிச்சேன் நான்.
ஆமாம், இன்னொரு நாள் தம்பியை வீடியோ கால் பேச வச்சு அதை ரெக்கார்டு பண்ணி உங்களுக்கு நாங்கள் அனுப்புகிறோம். ஓகேங்களா? எனக்கு நிறையா பேர் நிதினை காமிங்கன்னு கேட்ட உறவுகளுக்காக கண்டிப்பாக அந்த மாதிரி நாங்கள் செய்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
நிதின் நாங்கள் எங்களுக்கு பேசி விடுவோம்ல, அதை அப்படியே நாங்கள் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம்.
ம்
ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. என்ன பண்றாரு, எப்படி இருக்காரு, நல்லா இருக்கேன்னு அவர் வாயிலே சொல்லி ஒரு வீடியோ எடுத்து நமக்கு அனுப்ப சொல்லுவோம்.
ஓகே, டன்.
நம்ம வீடியோவோட எடிட் பண்ணி வச்சுக்கோம்.
அனுப்ப சொல்லுவோம். ம், வச்சுக்குவோம் கேட்ட உறவுகளுக்காக.
ஓகேவா? ரைட் ஓகே. ஏன்னா ரூம்ல எடுக்க முடியாது, ரூம்ல பசங்கெல்லாம் இருக்கிறாங்களா, அதனால நம்ம ஃபோன் பண்ணா இன்னைக்கு வீடியோ கால் பண்ணும்போது அவன் அப்ஸ்டேருக்கு வந்துட்டான். இந்த மாதிரி வாஷிங் மிஷின்ல பெட்ஷீட் எல்லாம் அழுக்கிறதுக்காக துவைக்கிறதுக்காக போட வந்தேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அங்கே வாஷிங் மிஷின்ல போடுற இடத்துல வந்து நமக்கு வீடியோ கால் கூப்பிட்டான்.
கீழே அதுவும் இல்லாமல் அங்கே வந்து ம்
அவனை வச்சுதான் பேசிட்டு இருந்தோம். அப்படியே அப்ஸ்டேர்ல நின்று பேசிட்டு டவரே கிடைக்க மாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னான். சரி வைஃபை இருக்கிறனால வைஃபை கனெக்ஷன்ல வச்சு பேசிக்கலாம்டா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
இருந்தாலும் ஒரு கொஞ்சம் ஸ்பீடில் இல்லை அப்படின்னு சொன்னாப்புல.
ம் நெட் அதான் நெட்ஒர்க் கொஞ்சம் ஸ்பீடு இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஓகேங்களா? இதை அப்படியே பிடிச்சிக்கோங்க.
ம் நல்லா இருக்கான் நல்லா இருக்கான் பையன். நாங்களும் நிறைய பேர் எ நாங்கள் மிஸ் பண்ணுறோமோ இல்லையோ, நிறைய பேர் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்கன்றது எங்களுடைய உங்களுடைய கமெண்ட்டை வச்சு எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு. நிறைய உறவுகள் கேட்டிருந்தீங்க, நிதின் என்ன பண்ணுறாரு, நிதின் பேசினாரா, நிதின் பேசினாரா. ஏன்னா இப்போ நம்ம நாங்கள் வந்து எங்களோட ஃபேமிலி அப்படின்னு அப்படின்னு இல்லாமல் இப்போ நீங்களும் நம்ம மொத்தத்தில் நம்மளோட ஃபேமிலி அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இருக்கிறதுனால ஒரு ரெண்டு பேர் வர்றாங்க. இப்போ படத்துக்கு நேற்று ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தோம், அப்போ நிதினை மிஸ் பண்ணுறோம், நிதின் இல்லை இல்லை அப்படின்னு எங்களை விட நீங்களும் சேர்ந்து மிஸ் பண்ணுறீங்கன்ற போது தான் எங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் அதாவது ஒரு சு ஒரு வகையில் சந்தோஷமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் மிஸ் பண்றோன்றதை நாங்களும் உணர்கிறோம், அவ்வளவுதான்.
ம் கண்டிப்பா. இன்னொரு விஷயம் என்னமோ சொல்ல நினைச்சேன், மறந்துட்டேன். போங்க அங்கிட்டு.
ம் இவங்க என்ன நம்ம கிட்ட சொல்ற விஷயத்தெல்லாம் மறந்துடுவாங்க. இவங்க மயனுக்கு ஃபோன் போடும் போதெல்லாம் பேசும்போதெல்லாம் தங்கம் நீ சாப்பிட்ரு, அதுவும் இல்லாம நான் வேற எந்த பழக்கத்துக்கும் போயிடக்கூடாது. நான் சொன்னேன், ஒரு ட்ரிப்பு சொல்றதோட விடு சாந்தா, சும்மா சும்மா
ஆமா, சொல்லவே விட மாட்டேங்கிறாரு. ரெண்டு வட்டம் சொன்னேங்க, தங்கம் நீ நல்லா சாப்பிடணும், நல்லா படத்துக்கு போ, படம் என்னது தேட்டர் இருந்துச்சுன்னா ஃப்ரெண்டுகளோட படத்துக்கு போ, ஹோட்டலுக்கு போய் சாப்பிடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு நான் சொன்னேன்.
அதெல்லாம் போக மாட்டேன், அது தெரியல.
ஆனால் எந்த கெட்ட பழக்கத்தையும் பழக்கிறாதுன்னு சொன்னால் தப்பாங்க. அதை சொன்னதுக்கு மிதிக்கிறாரு என்னைய.
அது எத்தனை தடவை தான் சொல்லுவாங்க. ஆமா, ரம்யா மிதிச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்கவா, மிதிக்கல, காலில் லைட்டா அப்படி தட்டினேன், பேசாம இரு.
எத்தனை தடவை சொல்லுவா பிள்ளைய என்னைய. ஆ ஆ
ஏன்னா அதாவது இப்போ இப்போ உள்ள பசங்களுக்கு அட்வைஸ்ன்றது சுத்தமாக பிடிக்காது. சும்மா நம்ம சொன்ன விஷயத்தையே மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு அது போரிங் ஆயிரும். அப்புறம் அட்வைஸை கேட்கவே கூடாது. அம்மா வாயை திறந்தாலே இப்படித்தான் அப்படின்ற ஒரு தாட்டு பிள்ளைகளுக்கு நம்ம உண்டாக்கி கொடுத்துடக்கூடாது.
பேசவே விட மாட்டேங்கிறாரு. என்னமோ இவரதே ஓவியமா பிள்ளைய பெத்த மாதிரி.
ஏ பேசவே விடலாம்ல, நல்லா வேற ஏதாச்சும் பேசுன்னு சொன்னேன்.
ஆ எதுவுமே அதாவது சும்மா சாதாரணமாக பேசணுமா, அட்வைஸுங்கிற ஒன்றை பண்ணிடக்கூடாதா? நான் ஆ
அட்வைஸ் பண்ணணும். ஒரு ட்ரிப் சொல்லிட்டா விட்டுறணுமா இல்லையாங்க?
ஆ
சும்மா சும்மா இங்க இருந்து ஆறு மணி நேரம் டிராவலுங்க பஸ்க்கு, கார்ல ஆறு மணி நேரமும் இங்க பத்தேரில் ஏறினதுல இருந்து பெங்களூர்ல போய் உட்கார்ற வரைக்கும் அந்த தான் சொல்லிக்கிட்டே வந்தாங்க.
அவன் கூட ஒன்றும் சொல்லலை.
ம்
சரிங்கம்மா விடுங்கம்மா, சரிங்கம்மா விடுங்கம்மா.
அவன் அப்புறம் என்ன சொல்லுவான்? அதான் நான் சொன்னேன், சும்மா சொன்னதே சொல்லிக்கிட்டே வராத சந்தா, வேற ஏதாச்சும் நீட்டா பேசு, பேசுறதுக்கு காரியங்கள் நிறைய இருக்குது. சும்மா அது அந்த பழக்கத்துக்கு போயிடாது, இந்த பழக்கத்துக்கு போயிடாது, இதேவா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எப்ப பார்த்தாலும் பிள்ளைகள்ட்ட.
அதுதானே என்னை பய அதுதானே நிறைய பேர் சொல்றாங்க, பெங்களூர்னாலே அதுதான் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. வா நேற்று ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க, வந்தவங்க கூட அதைத்தான் சொல்லி பயமுறுத்துனாங்க என்னை, ஏன் இங்கே சேர்த்தீங்கன்னு. எனக்கு ரொம்ப பீதி கலண்டுருச்சு. அப்போ அதனால தான் நான் அன்னைக்கு ஒன்றும் கூடி ஒன்ஸ் மோர் பண்ணினேன், ஒரு அட்வைஸ் பண்ணினேன். அப்போ என்னை இவர் திட்டினாரு. என் பக்கெட்டு ரைட்டா அவர் பக்கெட்டு ரைட்டா நீங்களே சொல்லிடுங்க கமெண்ட்டில். அப்புறம் நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு கேட்டிங்கன்னா, காலையில் நாங்கள் நிலக்கடலை வேக வச்சு நிலக்கடலையும் டீயும் குடிச்சுக்கிட்டாங்க. அதுதான் எங்களோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு.
ஆமா,
மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா சாதம், ரசம், பச்சை மொச்சை, என்னது பச்சை மொச்சை இந்த அவியல் மசியல் வச்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு பருப்பு வடை கடையில் வாங்கிக்கிட்டோம்.
அதான் பச்சை மச்சம் தான் நம்ம மசியல். ம்
வேறு என்னடி வச்சுருந்தேன், அவ்வளோதான் அவ்வளோதான். இதுதான் எங்களுக்கு இன்னைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு.
லஞ்ச்
நைட்டுக்குமே அதே ரசம் இருக்கும், சாதம் இருக்கும், ஏதாவது பொரியல் வச்சுக்குவேன்.
சாதம் இருக்கும்.
பச்சை மொச்சை இருக்காது, ஏதாவது ஒரு பொரியல் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், வச்சுக்குவேன்.
ஆமா,
இல்லைன்னா அவங்க கடைக்கு போனாங்கன்னா அதே எப்படி சொல்ல மாதிரி ஒரு பருப்போடை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்குவோம்.
ஏதாச்சும் ஒரு பருப்போடையை வாங்கிட்டு வருவாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பருப்போடெல்லாம் வாங்க முடியாது, அதனால ஏதாச்சும் பொரிச்சுக்குவோம், அவ்வளோதான்.
முட் இருக்காது, முட்டை கிட்ட பொரிச்சுக்குவோம், அவ்வளோதான்.
வேற ஒன்றும் கிடையாது. ரசம் நல்லது தானே. ரசம் நான் தான் சொன்னேன், ரசம் காலையில் என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தான்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ரசம் ரசம் வச்சிருமா, அப்போ ஏன்னா உடம்பு சரியில்லாமல் நெஞ்சு சளியாக இருக்குது, காய்ச்சலாக வேற இருக்குது, அப்போ ரசம் வச்சுட்டின்னா அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
அப்படி எங்கிட்டு வாங்க. ஆ ஆ ம்
அதனால ரசமே வச்சுட்டாங்க.
ம்
ஓகேவா? சரி ஓகே. இன்னைக்கு எந்திரிச்சிருந்து காலையிலேருந்து நாங்கள் அந்த கல்யாண படம் தான் போட்டிருந்தோம். காலையிலேருந்து உங்ககிட்ட பேசாமல் இருந்தது எங்களுக்குமே ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. சரி ஏதோ பேசி ஒரு வீடியோவுமே போடவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு தான் ஒரு வீடியோ பேசி போட்டுருவோமே அப்படின்ட்டு.
ம் திருப்பி உங்கள் ரோட்டை நீங்கள் பஞ்சாயத்தில் ஒரு ஒரு ரெண்டு மூணு தவணை போனால் தான் கிடைக்கும், எத்தனையோ ஆள் இருந்தால் தான் கிடைக்கும்லாம் சொல்கிறீங்களே, ஏன் ஒத்த வீட்டுக்கு போடுறவங்க இருப்பாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்க வந்து ஒத்த வீட்டுக்கு வந்து இந்த இங்கே உள்ள எஸ்டி இந்த மாதிரி உங்களுக்கு தான் போடுவாங்க, நமக்கெல்லாம் போட மாட்டான்ட்டாங்க.
அஞ்சு வீடு இருந்தால் தான் நமக்கு ரோடு போடுவாங்கங்கிறது சட்டமாக. அதனால அஞ்சு வீடாவது வேணும்னு சொல்லிட்டாங்க. அஞ்சு வீடு வர்ற வரைக்கும் நம்ம தெருவுக்கு ரோடு வராதுன்னு சொல்லிட்டாங்க, தீர்த்து சொல்லிட்டாங்க. அது வரை
அதாவது மொத்தத்தில் வந்து நமக்கு ஒரு பஞ்ச முனிசிபாலிட்டிலேயோ பஞ்சாயத்துலேயோ ரோடு போட்டாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு வீடாச்சும் இருக்கணும். அப்போ நாங்கள் மூணு பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம். பாக்கி ரெண்டு வீடும் கூட இல்லாதனால அவங்க கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க. இருந்தாலும் நாங்கள் முயற்சி பண்ணுறோம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, அது நடக்காதுன்னு எங்களுக்கு கிளியராகவே தெரியுது. இது நம்மளாக தான் செய்யணும் போல இருக்குது. சரி ரைட்டு, எல்லாரும் இன்னொரு வீடும் கூடி அவர் கீழே உள்ளவங்க கூடி வந்துட்டாங்கன்னா மூணு நாளும் கூடி சேர்ந்து பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் காசு குறையுமேன்னு நாங்கள் நினச்சிருக்கோம். மூணு நாளும் சேர்ந்து பண்ணுவோம்னு ஒரு முயற்சியில் இருக்கிறோம். பார்ப்போம்.
பிளான்ல இருக்கோம். அது ரெண்டு இடத்துக்காரங்க ஓகே, நாங்களும் இன்னொருத்தவங்களும் ஓகே, நம்ம காந்தி அண்ணனும் ஓகே.
ம்
நமக்கு இன்னொருத்தவங்க இருக்காங்க பாருங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க, அவங்க ஓனர்கிட்ட கேட்கணும்.
ம்
அவர் தான் கொஞ்சம் எகனைக்கு இங்கிட்டு அங்கிட்டு இழுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
என்ன சொல்கிறாருன்னு தெரியலை. எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறாரோ என்னமோ தெரியல, பார்ப்போம்.
தெரியல, பாப்போம், பார்த்துக்கிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு
ம் அது எதுவாக இருந்தாலும் வெயில் வந்துட்டு தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். மழை நேரத்தில் இழுத்து பிடிச்சிக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அடுத்த வருஷத்துக்குள்ளே ஒன்று முனிசிபாலிட்டி ரோடு போடும், இல்லை நாங்களே போட்டுருவோம். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். ஏன்னா எல்லா வருஷமும் இப்படி மழை நேரத்தில் வீட்டில் இருந்தாலும் சில பேர் கூப்பிட்டோன்னே நாங்கள் ஓடிடுவோம். சில இடத்துக்குள்ள கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் மழை நேரத்தில் வீட்டிலேயே இருந்தாலும் சரி கூப்பிட்டா ஓடுவோம். அந்த மாதிரி குவார்டர்ஸில் இருக்கும்போதெல்லாம் நல்ல ரோடு நல்லா இருந்துச்சு, நாங்கள் இருந்தோம். என்ன இருந்தோம்.
ம்
ஆனால் இப்போ வந்து ரோடு சரியில்லாதனால எங்களால் வண்டியை வெளியிலே எடுக்க முடியாதனால யாரும் கூப்பிட்டா கூட நாங்கள் அந்த கொஞ்சம் வெயில் அடிக்கிட்டும் வர்றோம்னு சொல்கிற கண்டிஷனில் ஆகி போச்சு. அதனால ரோடு போட்டுட்டோம்னாக்க மழை நேரத்தில் வீட்டில் இருந்தாலும் யாரும் கூப்பிட்டானாச்சும் ஓடலாம்ல. இப்படி மாசக்கணக்கில் வீட்டில் இருக்க வேண்டிய அவஸ்தை வராது பார்த்தீங்களா அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். பார்ப்போம்.
அப்புறம் அண்ணனை பேச விடாமையே நீங்கள் வாயடைக்கிறீங்களே, ஏன் அண்ணன் பேசினா என்ன ஃபோன் எடுத்தா அண்ணனை பேச சொல்லுங்க. நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கம்மி வீடியோ போடுறதே பத்து நிமிஷம் தாங்க, அரை மணி நேரம் எங்கிட்டு கம்மியாக இருக்க.
ம்
அந்த பத்து நிமிஷம் வீடியோவுமே அண்ணன் பேசட்டும்னா பேசட்டு, நானா வேண்டாங்கிறேன், அண்ணன் பேசணும்னா பேசுங்க பேசுங்க, அண்ணனை பேச விடுங்க, அண்ணனை பேச விடுங்கிறீங்களே, நானா பேசக்கூடாதுன்னு சொல்றேன்.
சரி நீ போம்மா, உள்ளே போம்மா, நான் பேசிக்கிறேன். நான் எல்லாத்திட்டையும் நானே பேசிக்கிறேன், நீ உள்ளே போயிரு அப்படின்னு.
அண்ணன் அமைதி ஆயிடுறாரே, நான் என்ன பண்ணட்டும்?
நான் அண்ணன் வந்து என்னைக்குமே அமைதி பூங்காதாங்க.
ஆ
அதனால அண்ணன் வந்து என்னைக்குமே அமைதி பூங்காவாக தான் இருப்பேன். நம்ம பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்ற ஒரு இதை கடைபிடிக்கிற ஆள் நான். பொறுமையா இருப்போம், பொறுமையா பேசுவோம், எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற ஒரு பாத்திரத்தை இருப்போம்னு நினச்சிருக்கிறேன். ம் இங்க இருங்க.
அப்புறம் நீங்கள் ஊருக்கு போகிறேன்னு சொன்னீங்க, எப்போ ஊருக்கு கிளம்புறீங்கன்னு கேட்டீங்க. நாங்கள் அடுத்த மாதம் தான் போகிறோன்னு சொன்னோம். ஆனால் தேதியெல்லாம் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. போனால் ஊருக்கு போனால் கண்டிப்பாக நாங்கள் வீடியோ போட்டுருவோம். எதுக்காக போனோங்கிறதையும் வீடியோ போட்டுருவோம்.
ம் ம்
அது ஊருக்கு போகும்போது நாங்கள் சொல்கிறோம். நாளைக்கு கிளம்புறோம்னா இன்றைக்கி எப்படி உங்களுக்கு நியூஸ் தெரிஞ்சிடும். பத்தாவதுக்கு போகும்போதே நியூஸ் கண்டி போட்டுருவோம்.
போகும்போதே வீடியோ போட்டுக்கிட்டே தானே போவோம் நாங்கள். எப்படி பார்த்தாலும் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எங்கே போனாலும் நம்மளை வீடியோ எடுத்து விடுறதுக்குன்னே ஆளு கூட கூட்டிகிட்டு தானேங்க நான் போகிறேன்.
அதனால் அதாவது மறைவுகள் நம்மக்கிட்ட இல்லை. சில விஷயங்களை மறைச்சாலும் பல விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
ம்
அதனால அந்த மறைக்கலாம் வேண்டிய அவசியம் கிடையாது. ஊருக்கு அடுத்த மாதம் போவோம். அது எந்த எப்படின்னு தெரியல. முத்துவோட பிறந்த நாளுக்கு முன்னாடியா பிறந்த நாளுக்கு பின்னாடியான்னு தெரியலைங்க. ஓகேங்களா?
அதானே மூப்பி மூப்பாவா எப்படி சொல்லுவாங்க?
அல்ல, மூப்புக்கு முன் மூப்புக்கு பின்.
மூப்புக்கு முன் மூப்புக்கு பின்னலுமா?
முத்து பிறந்த நாளுக்கு முன். ஆமா அப்படிதான் கரெக்டு தான். மூப்பிக்கு முன் மூப்பிக்கு பின் அந்த மாதிரி.
நான் கரெக்டாக பேசினாலும் இவர் சில நேரம் அப்படித்தான் கழட்டி விடுவார்.
அப்படி கிடையாது, நம்ம மாட்டி விட்டுட்டோம்னா நம்ம தப்பிச்சுக்கலாம் பார்த்தீங்களா, அந்த காரணத்துக்காக.
அப்புறம் தலைவா தலைவு படம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டவங்களுக்கு நான் என்னோட ரிவ்யூ சொல்கிறேன்.
ம்.
படம் ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் புருஷன் பொண்டாட்டி இப்படி கத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு திரிவாங்களான்னு அந்த படத்தை பார்த்து தான் யோசிக்க வேண்டியது இருக்குது.
<laughs>
நான் எங்கனக்குள்ள இந்த நாங்கள் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இந்த மாதிரி சத்தம் போட்டு சண்டை போட்டுலாம் நாங்கள் பார்த்தது கிடையாது. இப்படி அடிக்கடி கோச்சுக்கிட்டு போய் பார்த்ததும் நான் கிடையாது. நம்ம ஊரில் இருக்கும், இருக்காமல் அந்த கதையை எடுத்திருக்க மாட்டாங்க. மதுரை பக்கத்துலாம் கண்டிப்பாக இருக்கும்.
மதுரை பக்கம்ல புருஷன் பொண்டாட்டின்னு இருந்தா சண்டை வரத்தான் செய்யும்.
அந்த மா
இது வந்து பார்த்தது இல்லை, அப்படிலாம் இருக்காது.
ஆனால் இந்த மாதிரி சண்டை நான் பார்த்தது இல்லைப்பா, பார்த்தது எங்கள் அனுபவத்தில் கிடையவும் கிடையாது, நாங்கள் பார்த்ததும் கிடையாது. பொசுக்கு பொசுக்குன்னு கோச்சுக்கிட்டு போகிறதும், பொசுக்கு பொசுக்குன்னு சண்டை போடுறதும், பொசுக்கு பொசுக்குன்னு காட்டு கத்தா கத்துறதும்.
ம்.
சில பேர் கத்தி பேசுவாங்க, அது ஓகே.
<laughs> ம்.
சில பேருக்கு வாய்ஸுக்கு கத்தி பேசுவாங்க. இன்ட்ரோலுக்கு முன்னாடி எனக்கே கொஞ்சம் காண்டா இருந்துச்சு, என்ன என்ன அப்படி பொசுக்கு பொசுக்குன்னு கத்திக்கிட்டு இருக்காங்களேன்னு. இன்ட்ரோலுக்கு பின்னாடி ஓரளவு ஓகே போச்சு. படம் நல்லா தான் இருக்குது, மோசம்லாம் சொல்ல முடியாது. நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே அவங்க நடிப்பு திறமையை திறமையாக கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக நடிச்சிருக்காங்க. படம் பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி சண்டையை நான் பார்த்ததில்லைன்னு தான் சொல்ல வர்றேனே தவிர படத்தை குறை சொல்லவில்லை. படம் நல்லா இருக்கு.
<laughs> சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஓகேங்களா?
Okay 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 okay.
right. அதில் நிறைய படத்தில் விஜய் சேதுபதி சார் டான்ஸ் ஆடுனது நாங்கள் பார்க்கல. இந்த படத்தில் கொஞ்சம் ஆடி இருக்காங்க. என்ன முன்னாடி ஆடி இருக்காங்க, அதுக்கு இடையில வந்த படத்துகளில் நிறையா படத்துகளில் சார் ஆடலை. இப்போ இந்த படத்தில் ஆடி இருக்கிறாரு.
ஆமா, இந்த படத்துல மெயினா சொல்லணும்னா அந்த பாட்டுக்கு ஒரு பாட்டு தான் இருக்கு. அந்த ஒரு பாட்டுலயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண, சும்மா அவரு அவருடைய பெர்ஃபார்மன்ஸை விமர்சனம் பண்ற அளவுக்கு நாங்க ஆளு கிடையாது.
இல்லை இல்லை ஆள் இல்லை, தப்பாக சொல்லலை, நல்லா ஆடி இருக்காங்கன்னு எங்களோட கருத்து தான் சொன்னமே தவிர அவங்க குறையா செஞ்சுருக்காங்கன்னு சொல்லலை.
இருந்தாலும் ம்,
ஒவ்வொருத்தவங்க படத்தை பார்த்துட்டு வந்து அவங்கவுங்க அபிப்பிராயத்தை சொல்கிறாங்க.
அபிப்பிராயத்தை சொல்றாங்க.
அது மாதிரி என்னோட அபிப்பிராயத்தை நான் சொன்னேனே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுறது அதிசயமாக இருக்குன்னு நான் யோசிக்கிறேன்.
உண்மையிலே அப்படித்தான் நாங்களே அதிசயமா தான் பார்த்தோம்.
நான் பார்த்ததில்ல.
உண்மைக்கு
இங்கே இப்போ நான் பத்தொம்பது வருஷமாக தானே இந்த கல்யாணம் பண்ணிட்டு இங்கே இருக்கிறோம் புருஷன் பொண்டாட்டியா. அந்த இடத்துல இந்த மாதிரி சண்டை நான் வந்து பார்க்கலங்க. சுற்று வட்டாரத்துலேயுமே சரி, சில பேர் சத்தம் இல்லாமல் சண்டை போடுவாங்க, சில பேர் ரோட்டில் சண்டை போட்டு சண்டை போடுவாங்க. ஆனால் ஒரு ஒரு பொண்டாட்டியும் கோச்சுக்கிட்டு ஊருக்கு போகலை இங்கே இருக்கவங்க.
கோச்சுக்கிட்டு போறவங்களா இருப்பாங்க, உங்ககிட்ட சொல்லிட்டா போவாங்க, அப்படி கிடையாது. கோச்சுட்டு போறவங்களா இருப்பாங்க. இல்ல அது வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்காகத்தான் இந்த மாதிரி படம் எடுத்திருக்கிறாங்க. ரைட், ஓகே, நல்லா இருக்கு, கலகலப்பா இருக்கு, போரிங் இல்லாம பார்க்கலாம்.
நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மெசஞ்சர்லையும் சரி, மெசேஜ்லையும் கமெண்ட்லையும் போனீங்களா, என்ன படம் நல்லா இருக்கான்னு கேட்டிருந்தீங்க.
ஆ
நானும் கமெண்ட் ரிப்ளை பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், நல்ல படம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகேவா?
அப்படியெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு புசுக்கு புசுக்குன்னு பைக்கெட்டை தூக்குனீங்கன்னா அதெல்லாம் நிறுத்திக்கங்க இனிமேல். நம்ம இரு நம்ம போகக்கூடாது, நம்மளை கட்டினவங்க போற அளவுக்கு அடிக்கணும்.
ம், நல்லா வேணும்,
விட்டா பாருங்க ஒரு அரை சட்டையர்னு அந்த மாதிரி.
நல்லா வேணும். அது வந்து ஒரு காதலின் வெளிப்பாடு தானே. சரி, ஓகேவா? சரி, ரைட் ரைட்டு.
அடிச்ச காதலின் வெளிப்பாடா சொல்லவே இல்லை.
நானும் இந்த துணியை அப்படி நான் சொல்ல கிடையாது. அதுல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அன்பிலே சண்டை போட்டுக்கிறாங்க, ஈகோவிலே போறாங்க வர்றாங்க. அது அது கடைசியில என்னதான் டிவோர்ஸ் வாங்கினாலும் சேர்ந்துடுறாங்க பார்த்தீங்களா, அந்த தான் பெருசு.
அதுக்கு தான் ஈகோங்கிற ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்றது. அதை நம்ம படம் பார்த்து தான் கத்துக்கணும்னு இல்லை, நம்ம வாழ்க்கைக்கு எது சிறந்ததோ அதை கத்துக்கிட்டாலே நமக்கு லைஃப் நல்லா போகும். நான் பலமுறை சொல்லியிருக்கேன். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஈகோ பார்க்காதீங்க, நீ பெருசா நான் பெருசான்னு யோசிக்காதீங்க. யாரு தப்பு செஞ்சாலும் டக்குன்னு ஒரு சாரிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டு படக்குன்னு காலில் விழுந்துருங்க, தப்பு கிடையாது.
<laughs> ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
ஓகே ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பை.